நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கான ராசி பலனை பார்க்கலாம். மேஷம். இன்று உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். நீண்ட நாட்களாக வராத கடன் வசூலாகும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன் உண்டாகும். பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். ரிஷபம். இன்று குடும்பத்தில் எதிர்பாராத மருத்துவ செலவு ஏற்படலாம். தொழிலில் சிறு மந்த நிலை காணப்படும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வேலையில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்கள் வழியில் அனுகூலம் கிட்டும் மன நிம்மதி ஏற்படும். மிதுனம். இன்று நீங்கள் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். சிலருக்கு அரசு மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். பிள்ளைகள் அனுகூலமாக இருப்பார்கள். கடகம். இன்று உங்களுக்கு காலையிலேயே மன மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். உங்கள் பிரச்சனை தீர உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களினால் அனுகூலமான பலன் கிட்டும். புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். சிம்மம். இன்று புதிய முயற்சிகள் செய்வதற்கு அனுகூலமான நாள். பிள்ளைகள் தம் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். உடன் பிறந்தவர்களால் இல்லத்தில் மகிழ்ச்சி கூடும். வீட்டு தேவை பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் பெருகும். கன்னி. இன்று நீங்கள் செய்யும் வேலைகளில் ஆர்வத்தோடு ஈடுபடுவீர்கள். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிட்டும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். சுபகாரிய முயற்சிகளில் இந்த தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். துலாம். இன்று உங்களுக்கு உடல்நிலையில் சற்று சோர்வும் சுறுசுறுப்பின்மையும் ஏற்படும். பிள்ளைகளால் வீண் செலவுகள் உண்டாகலாம். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். உத்தியோகத்தில் வேலை பழு குறையும். தெய்வீக செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். விருச்சிகம். இன்று உங்கள் ராசிக்கு சந்திராசிரமம் இருப்பதால் நீங்கள் சற்று மனக்குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். பிறரை நம்பி பெரிய தொகையை கடனாக கொடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். மற்றவர் விஷயங்களில் தலையிடாமல் இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வெளிப்பயணங்களில் கவனம் தேவை. தனுசு. இன்று உங்களுக்கு உடலாகும் குடும்பத்தில் இந்த பிரச்சனை விலகி ஒற்றுமை நிலவும். பொருளாதார நிலை மிகச் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு மேற்படிப்பிற்காக வெளியூர் செல்லும் வாய்ப்பு அமையும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைவார்கள். மகரம். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவம் நடைபெறும். உறவினர்கள் வழியாக எதிர்பார்த்து உதவி கிடைக்கும். அலுவலகத்தில் மேலதிகாரிகளால் நற்பலன் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப தேவை பூர்த்தியாகும். கடன் பிரச்சனை குறையும். கும்பம். இன்று நீங்கள் எந்த வேலையிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். உறவினர்களால் வீண் செலவு ஏற்படலாம். வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக மேற்கொள்ளும் பயணத்தால் நற்பலன் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளுக்கு நண்பர்களின் ஒத்துழைப்பு கிட்டும். மீனம். இன்று உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவு ஏற்படலாம். உறவினர்களிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடு தோன்றும். உத்தியோகத்தில் அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மனைவி வழியாக நல்லது நடக்கும். வியாபாரத்தில் உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.